காவியம் பாடவா காதலே.
வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்க. நம்மளோட மினி கார்ட்டூன் சேனல்ல பொங்கல் போட்டியை இன்னும் தொடரலாமா இல்ல இத்துடன் முடிச்சுக்கலாமாங்கறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு பொங்கல் வந்துருச்சு. அதனால இந்த பொங்கல் போட்டியை முடிச்சுக்கலாமா இல்ல தொடரலாமான்னு உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க நண்பர்களே. அப்படி தொடரணும்னு நினைச்சீங்கன்னா என்ன போட்டிலாம் வைக்கலாம்னு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நம்ம கிராமத்து காவியம் கதைக்குள்ள போவோம். நடந்து முடிந்த உரியடிக்கும் போட்டியில் முதல் பரிசை பெற்றவர் ஆனந்த். இரண்டாவது பரிசு கார்த்திக். மூன்றாவது பரிசு மாதவன்.
ஹாய், என் புருஷன் தான் ஜெயிச்சிருக்காரு. சொத்த முன்னாடி வந்திருந்தா நான் விளையாட்ட பார்த்திருப்பேன். இந்த வீட்டை ஒட்டரை அடிச்சதுனால அங்கேயே நின்னுட்டேன்.
என் புருஷன் ஜெயிக்கவே இல்லை போல்க. ஒரு போட்டியில் கூட ஜெயிக்கவே இல்லை. என்னதான் பண்ணியாரோ. என்னை தூக்கிட்டு ஓடின போட்டியில் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்க வேண்டியது விட்டு கொடுத்துட்டாரு. இதில் மூணாவது பரிசு கூட வாங்கல. இவ்வளோ வளர்த்தியா இருந்து என்ன பிரயோஜனம்?
ஆனந்த் வாங்க.
சரோ, நான் ஜெயிச்சிட்டேன்.
சூப்பர் ஆனந்த். நான் ஜெயிக்காட்டி கூட நீங்க நிறைய போட்டியில ஜெயிச்சிருங்க ஆனந்த்.
சரோ, நீ தான் என்னை விட அதிகமா ஜெயிச்சிருக்கா. அதனால நீ தான் நிறைய போட்டியில வின் பண்ணி 3 லட்சத்தை வாங்குவ சரோ.
அப்படி நடந்தா ரொம்ப சந்தோஷம் ஆனந்த்.
குழந்தை.
ஏங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒரு போட்டியில் கூட இது வரைக்கும் நீங்கள் ஜெயிக்கல. நான் 3 லட்ச ரூபா பரிசு தொகையை வின் பண்ணி கடை வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா விளையாட்டுத்தனமாக விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்கிய. உரியடிக்க போட்டி உங்களுக்காகவே வச்ச மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ வளர்த்தியா இருந்தால் நீங்கள் தான் ஜெயிப்பீன்னு நினச்சேன் நான். இப்படி பண்ணிட்டீங்களங்க.
குழந்தை, நான் ரொம்ப வளர்த்தியா இருக்கேன்ல, அதனால உரிய கரெக்டா பார்த்து அடிக்க முடியல குழந்தை.
நீங்கள் இருக்க வளர்த்திக்கு கம்பே தேவையில்ல, கையாலே அடிச்சிருக்கலாம். இப்படி பண்ணிட்டீங்களங்க. உங்கள் தம்பி ஜெயிச்சிட்டாரு, அந்த டோப்பமெண்டெல்லாம் சந்தோஷமா இருக்கா. நீங்கள் எப்படி தோத்துட்டு வந்துட்டு எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்கு தெரியுமா?
குழந்தை, அதான் சொன்னேன்ல, நான் ரொம்ப வளர்த்தியா இருக்கிறதுனால உரிய கரெக்டா பார்த்து அடிக்க முடியல குழந்தை. உரிய தாண்டி கம்பு போயிட்டு.
ஆ ஆ, கம்பு போயிட்டு கொம்பு போயிட்டுன்னு காரணம் சொல்லுங்க. போங்க, எனக்கு ரொம்ப கோவமா வருது.
சரி குழந்தை, அடுத்த போட்டி கோல போட்டி, நீ எப்படியாவது ஜெயிச்சிரு.
ஆமாம், நான் ஜெயிப்பேன். எனக்கு கோலமே போட தெரியாது. நானே இப்போ தான் ஸ்டார் கோலம் புள்ளி கோலம்னு ஏதோ ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கேன். என்னை விட பெரிய கோலம் பொடியை தான் ஜெயிப்பாவேன்.
குழந்தை, பெரிய கோலமோ சின்ன கோலமோ உனக்கு தெரிஞ்சதை நீ போடு குழந்தை. கண்டிப்பா நீ தான் ஜெயிப்பா. சில சமயம் எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு பரிசு கிடைக்கிறத விட எல்லாம் தெரியாதவங்களுக்கு தான் பரிசு கிடைக்கும்.
ஆ, எங்க அப்படியே சொல்றியே?
ஆமா குழந்தை, உனக்கு தெரிஞ்ச கோலத்தை நீ போடு. அப்புறம் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம்.
ம், சரிங்க.
அடுத்த போட்டி பெண்களுக்கான போட்டி. கோல போட்டியில் பெயர் கொடுத்திருக்கும் அனைவரும்.
கோலம் போடும் இடத்திற்கு வரவும்.
ஏங்க, கோலம் போடி இடத்துக்குங்க அவளை நம்ம வீட்டுக்கு போகணுமோ?
இல்ல குழந்தை, இங்கேயே கோலம் போடுறதுக்குன்னு தனியா இடத்த ஒதுக்கியிருப்பாங்க. அங்கதான் வர சொல்லியாவன்னு நினைக்கேன்.
கோலம் பெருசோ சின்னதோ, நீங்கள் போடும் கோலத்திற்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு வரவும். கோலமாவு கலர் பொடி நாங்க தர மாட்டோம். ஒரு 1.25 ரூபாய் கோலப்பொடி கூட தர மாட்டேங்க. அந்த 3 லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் எப்படி கொடுப்பாவன்னு தெரியலையே. ஏழு சீர்வண்டு, ஏழு சீர்வண்டு, இந்த கோலப்பொடி எடுக்கிறதுக்காக என் ஊரு கிழக்காம்பட்டி வரைக்கும் போக முடியுமால? நீங்க கிழக்காம்பட்டிக்கு போவீங்களோ புளியாம்பட்டிக்கு போவீங்களோ? ஆனா கோலமாவோட கோலம் போடுற இடத்துக்கு வாங்க. இந்த சீர்வண்டு போட்டி நடத்துறதே சரியில்லையே. பிறகு எதுக்கு உரி அடிக்கிறதுக்கு கம்பு எவ்வளவு கொடுத்தானுவே? வீட்டுல போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. இப்ப என்ன பண்ணி தொலைக்க? கடையில போய் கோலமாவை சரத்து பாபா போய் வாங்கிட்டு வர சொல்லணும். எனக்கும் சேர்த்து உங்க மகன் கிட்ட வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஆ சரி சரி. மம்மி, உங்களுக்கும் நான் அதிலே தந்துடுறேன். சரி பிரியங்கா, உனக்கு முதல்ல கோலம் போட தெரியுமா? தெரியாது மம்மி, எப்படி போடணும்? சுத்தம். இதுக்கு தான் நான் வேலை செய்யும் போது வந்து பாரு பாருன்னு சொல்லுவேன். இப்போ வந்து கேளு எப்படி போடணும்னு. போட்டி ஆரம்பிக்க போறாவ, எப்படி கத்து தர முடியும்? அம்மா, நான் அத்தை வீட்டில் போய் கோலமாவை எடுத்துட்டு வரேன். அனுஷ்காமா, அத்தை வீட்டில் எவ்வளோ கான கோலப்பொடி இருக்கோ அதை அவ்வளோ வேலையே தூக்கிட்டு வந்திருப்பாளுவே. நம்மளும் போய் அதை கை வச்சா ஒழுங்கா கோலம் போட்டுக்கிட முடியாது. நீ உன் புருஷனை வாங்கிட்டு வர சொல்லுமா. ம் சரிம்மா. ஆனா இந்த கோல போட்டியில சரோஜா தான் ஜெயிப்பான்னு எனக்கு தோணுது. ஏன், அவதான் இந்த உலகத்திலே கோலம் போட தெரிஞ்சவளோ? அவளை விட நான் நல்லா கோலம் போடுவேன். வேணும்னா பார்த்துட்டே இருந்து போட்டியில நான் தான் ஜெயிப்பேன். இல்லம்மா, வீட்டு வாசல்லே சரோஜா ரொம்ப அழகா கோலம் போடுவா. போட்டினா என்ன சொல்லவா வேணும், அவ தான் ஜெயிப்பா. பாப்போம் பாப்போம், நீ உன் புருஷன்ட்ட கோலமாவும் கலர் பொடி வாங்கிட்டு வர சொல்லு போ. ம் சரி. என்ன செல்லம்மா, உன் மவ என்ன இப்படி பேசிட்டு போறா? அவளுக்கு கோலம்லாம் போட தெரியாதோ? இல்ல ராசாத்தியக்கா, என் மகன் அழகா கோலம் போடுவா. வேணும்னா பாருங்க, இந்த போட்டியிலே அவ தான் ஜெயிக்க போறா. ஆனா அவ வேற ஒருத்தி ஜெயிப்பான்ல சொல்லிட்டு போறா. அது ஒண்ணும் இல்லக்கா, என் பிள்ளைக்கு சூதுவாதெல்லாம் தெரியாது, ரொம்ப வெள்ள மனசுக்கா. அதான் அவ தான் ஜெயிப்பா, நல்லா கோலம் போடுவான்னு சொல்லிட்டு போறா. நீங்களே பாத்திருக்கீங்களே, மைனி வீட்டு வாசல்ல கோலம் அழகழகா இருக்கும். எல்லாம் சரோஜா போட்ட கோலம் தான். ரொம்ப அழகா போடுவா, பாத்திருக்கீங்களா? ம் பாத்திருக்கேன் பாத்திருக்கேன். அதை வச்சுதான் அனுஷ்கா பிள்ளை அப்படி சொல்லிட்டு போறா. வாசல்ல போடுறது எல்லாருக்கும் ஈஸி தான், போட்டியில கோலம் போடுறது தான் கஷ்டம். ஆமா ஆமா, போட்டியில கோலம் போடுறது தான் கஷ்டம். ஆனா இந்த போட்டியில நான் தான் ஜெயிக்க போறேன். அப்படியே செல்லம்மா, நீ அழகா கோலம் போடுவியோ? ஆமாக்கா, சூப்பரா கோலம் போடுவேன். சரி செல்லம்மா, இந்த சரோஜா நிறைய போட்டியில ஜெயிச்சிருக்கல, இந்த போட்டியிலும் ஜெயிச்சிட்டானா 3 லட்ச ரூபாய் அவளுக்கு போயிருமே. ஆமா ராசத்தி அக்கா, இந்த விஷயத்த நான் மறந்துட்டேனே. செல்லம்மா, நம்ம போட்டியில ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, அவளை மட்டும் ஜெயிக்கவே விட்டுறக்கூடாது. என்னக்கா பண்றது? அவ கோலம் போட்டு முடிச்ச உடனே அதுல போய் தண்ணி ஊத்தி விட்டுரு. அப்பதான் அவ ஜெயிக்க மாட்டா. இல்ல இந்த போட்டியில ஜெயிச்சான்னு வச்சுக்க, 3 லட்ச ரூபா அவளுக்கு தான் போகும். ஐயோ விட்டுறக்கூடாதுக்கா. 3 லட்ச ரூபாயை ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அவ ரொம்ப ஆட்டம் போடுவா. அவளை ஜெயிக்க விட்டுறக்கூடாது. அப்போ நான் சொன்ன மாதிரி தண்ணியை ஊத்தி விட்டுரு. அப்ப அவ தோத்துருவா, நம்மள யாராவது ஒருத்தர் ஜெயிச்சிருவோம். ம் சரிக்கா, தண்ணியை ஊத்தி விட்டுறியே. கோல போட்டி ஆரம்பிக்க இருப்பபடியினால் போட்டியாளர்கள் சீக்கிரம் கோலம் போடும் இடத்திற்கு வரவும். இன்னும் சில நொடிகளில் போட்டி ஆரம்பிக்க போகிறது.
சரோ, போட்டி ஆரம்பிக்க போகுது Saro. All the best Saro, நீ தான் ஜெயிக்கணும்.
ஆனந்த், எத்தனையோ தடவை வீட்டில் கோலம் போட்டுக்க எனக்கு ஒரு மாதிரி இருந்ததில்ல. இன்னைக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு ஆனந்த். கையில கோலப்படி வைக்கக்கே கையெல்லாம் நடுங்குது ஆனந்த்.
சரோ, அது வந்து வீட்டில் இயல்பா கோலம் போடுவோம். இங்க வந்து அப்படி இல்லைல்ல, போட்டி போட ஆரம்பிச்சா சரியாயிரும் சரோ. உன்னோட கவனம் பூரா நீ போடுற கோலத்துல மட்டுமே இருக்கணும். வேற யாராவது கோலம் போடுறாவளா எப்படி போட்டிருக்காவ அதெல்லாம் எட்டியே பாத்துறாது.
ம் சரி ஆனந்த்.
அடுத்தவங்கள பார்க்காம இருந்தாலே நீ ஜெயிச்சிருவ சரோ.
ம் சரி ஆனந்த், நல்ல டிப்ஸ் கொடுத்துருக்கிய.
சரோ, 3 லட்சத்தையே நினச்சிக்கிட்டு கோலம் போடுறத விட்டுறாத, பயமும் படாத. அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன்னா பதட்டம் வந்துடும். சரியா? இயல்பா நம்ம வீட்டில் கோலம் போடுற மாதிரி நினச்சிட்டு போடு.
ம் சரி.
எல்லாரும் பக்கத்தில் நிற்கலான்னா நான் உன் பக்கத்துலேயே நின்றுருப்பேன். பக்கத்தில் நிற்கக்கூடாதுங்கிறதுனால நான் கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன் சரோ. நான் இங்கே இல்லைன்னு நினச்சிடாத, நான் எப்போ உன் கூட தான் இருக்கேன்னு நினச்சிக்க, சரியா?
ம் சரி ஆனந்த்.
மறுபடியும் all the best Saro.
Thanks Anand. Anand எனக்கு எவ்வளோ விவரம்லாம் சொல்லி தராரு. அவர் அந்த மாதிரி கவனமாக இருந்ததுனால தான் அந்த போட்டியில் ஜெயிச்சிருக்காரு. நம்மளும் அவர் சொன்ன மாதிரியே அப்படியே நடந்துக்கிடணும். அவர் சொன்ன மாதிரி நடந்துட்டா நான் ஜெயிச்சிருவேன். நம்ம எதுக்கு போட்டின்னு மற்றவியல பார்க்கணும்? வீட்டில் தான் கோலம் போடுறதா நினச்சிட்டே வேகமாக போட்டுறணும்.
ஒரு புள்ளி கூட ஒழுங்கா வைக்க தெரியாது, எத்தனை புள்ளி வைக்கணும்னு தெரியாது. ஏதோ அத்தை கோலம் போட சொல்லி அவளேன்னு ரெண்டு புள்ளியை வைப்பேன், அதனால கோலத்தை இழுத்து விடுவேன். அதுதான் கோலம்னு இத்தனை நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு எப்படி நல்லா கோலம் போடுறது? இந்த சரோஜா போட்டியில் கலந்துக்கலனாலும் அவளை கூப்பிட்டு ரெண்டு கோலத்தை போட்டுதான்னு கேட்கலாம். அவளுக்கு தான் கோலம் போட அழகாக வரும். எனக்கு கோலம் வீட்டிலேயே ஒழுங்கா போட தெரியாது, இங்கே எப்படி போடுவேன்? எல்லாரும் சிரிக்க மாதிரி போட்டு வச்சிடக்கூடாது. சரி சரி, இந்த டோப்பமண்டே எட்டி எட்டி பார்த்தாவது அவ போடுற மாதிரியே கோலத்தை நம்மளும் போட்டுருவோம்.
கோல போட்டி ஆரம்பிக்க உள்ளது. அனைவரும் தயார் நிலையில் நில்லுங்கள். உங்கள் அனைவருக்கும் கோலம் போட கொடுத்திருக்கும் நேரம் அரை மணி நேரம். அரை மணி நேரத்தில் யார் அழகான கோலம் போடுகிறீர்களோ அவர்கள்தான் இந்த இந்த போட்டியின் வெற்றியாளர். என்ன சொல்ற, இந்த பையன் அரை மணி நேரம் தானா? அரை மணி நேரத்துக்குள்ள எப்படி அழகான கோலம் போடுறது? கோலத்தை வரைஞ்சி அது கலர் வேற கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு 2 மணி நேரம் கொடுத்தா தானே அழகான கோலம் போட முடியும். எதுக்கு இப்படி அரை மணி நேரம் கொடுத்துருக்காவ? அரை மணி நேரத்துல நான் புள்ளி வைப்பேனா, இல்ல கோலம் போடுவேனா, இல்ல கலர் அடிப்பேனா? என்னது, அரை மணி நேரம் மட்டுமா? வெறும் கோலம் மட்டும் போட்டு விடலாம், கலர் கொடுப்பது எப்படி? இப்படி ஒரு ட்விஸ்டை வைப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லையே.
அரை மணி நேரமா? 5 மணி நேரம் இருந்தாலே எனக்கு பத்தாது. அரை மணி நேரத்துல என்ன கோலம் போட? பேசாம எல்லா கலர் மாவையும் மொத்தமாக கொட்டி அதில் படுத்து உருண்ட வேண்டியதுதான். அவியலே பார்த்து இது கோலமா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு போட்டோம்.
என்னது, அரை மணி நேரத்தில் கோலம் போடணுமா? அரை மணி நேரத்தில் எப்படி போட முடியும்? எனக்கு மேக்சிமம் ஒரு 2 மணி நேரம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அழகாக கலர்லாம் அடித்து சூப்பராக போட்டுருவேன். எதுக்கு இப்படி அரை மணி நேரம் கொடுத்துருக்காங்க? எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அரை மணி நேரத்துலலாம் கோலம் போடுறது சான்ஸே இல்லை. நான் துவக்க தான் போகிறேன். அரை மணி நேரம் கொடுத்துருக்காவல்ல, நான் அழகா போட்டுருவேன். என்னால் போட முடியும், கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன். தினமும் எனக்கு வாசல்ல கோலம் போட்டு பழக்கம் இருக்குல்ல, அழகா போடுவேன். பெரிய கோலம் கூட போட்டுருவேன் அரை மணி நேரத்தில். ஆனால் கலர் தான் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு நேரமும் டக்கு டக்குன்னு கொடுத்துடணும். என் முக பக்கத்தில் என்னாச்சுன்னா அந்த கலர் கொடுமா இந்த கலர் கொடுமான்னு சொல்லுவா. எனக்கும் அது போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வரக்கூடாதுன்னு சொல்லிட்டவள யாரும் பக்கத்தில். பரவாயில்ல, கண்டிப்பாக நான் தான் போட்டியில் ஜெயிப்பேன். என்னது இது, வெறும் அரை மணி நேரம் தானா? ஜெயிக்க முடியுமா என்னன்னு தெரியலையே. ம், ஆனந்த் சொன்ன மாதிரி எதையும் நினைக்கக்கூடாது. நான் பாட்டுக்கு ரொம்ப நேரம் இருக்க மாதிரி நினச்சிட்டு வீட்டில் போடுற மாதிரி போட்டுறணும். இப்படிலாம் யோசிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியாது. நேரம் ஆயிருமோ நேரம் ஆயிருமோன்னு பதட்டத்திலே கோட்டை விட்டுருவோம்.
கோலம் போட்டி ஆரம்பம். 3, 2, 1, start. Mummy, mummy, first கோலம் போடணுமா இல்ல புள்ளி வைக்கணுமா? மம்மி, என்ன பண்ணணும் சொல்லுங்க. பிரியங்கம்மா, முதல்ல புள்ளி தான் வைக்கணும். நேரா ஒரு 13 புள்ளி வை. அதுக்கு பிறகு இந்த பக்கம் நேரா ஒரு 13 புள்ளி வை. மம்மி, அது மட்டும் போதுமா? பிரியங்கா, அம்மா சொல்றேன், நீ முதல்ல புள்ளி வைக்க ஆரம்பி. ம், ஓகே மம்மி. இவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா நம்மளால ஜெயிக்க முடியாது. நம்ம முதல்ல டக்கு டக்குன்னு கோலத்தை போடணும். அவ ஏதாவது கேட்டா நம்ம மட்டும் பதில் சொல்லிக்கிடுவோம்.
இன்னும் 5 நிமிடம் மட்டுமே உள்ளது. சீக்கிரமாக கோலத்தை போட்டு முடியுங்கள்.
ஐயோ, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கா? என்ன பண்றது? அந்த சரோஜா கோலத்தை தண்ணி ஊத்தி விடணுமே. செல்லம்மா, ஏ செல்லம்மா! ஐயோ, இவ வேற கவனிக்க மாட்டேங்காளே. அந்த சரோஜா ஜெயிச்சிருவாளோ?
இன்னும் 10 செகண்ட் தான் இருக்கு.
ஐயோ, 10 செகண்ட் தான் இருக்கிறதா? இன்னும் 5 செகண்ட் தான் இருக்கிறது. ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா முடிச்சிருவேனே. 3, 2, 1. நேரம் முடிவடைந்தது. கோலம் போட்டியின் ஜட்ஜ் அனைத்து கோலங்களையும் பார்த்துவிட்டு முடிவை சொல்லுவார். அனைவருக்கும் வணக்கம். இந்த கோல போட்டியில் ரொம்பவே கஷ்டப்பட்டு எல்லாரும் கோலம் போட்டிருக்கீங்க. அரை மணி நேரத்துல இவ்வளவு அழகான கோலம் போடுறதுலாம் சாத்தியமே இல்ல. நிறைய பேரோட கோலம் ரொம்ப அழகா இருந்தது. சில பேர் அவங்களால முடிஞ்ச கோலத்தை போட்டிருக்கீங்க. இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அனைவரும் வெற்றியாளர்கள் தான். ஆனால் இது போட்டி என்பதனால் முதல் 3 இடத்தை பிடித்திருப்பது யார் என்று நான் அறிவிக்க வேண்டும். அதன்படி பார்த்தால் இந்த கோல போட்டியில் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கும் நபர் பச்சை கிளி. இரண்டாவது இடம் பிடித்திருக்கும் நபர் ரோசாப்பூ. முதல் இடத்தை பிடித்தது சரோஜா. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.